மத்திய பிரதேச மாநிலம் குவாலியர் அருகே நிறுவுவதற்காக 22 அடி உயர பிரம்மாண்ட விநாயகர் சிலை ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. 3 அடி உயர தேரில் கொண்டு செல்லப்பட்ட சிலையில் கல்சிபுரா பகுதி அருகே விநாயகர் சிலை திடீரென கீழே விழுந்து உடைந்தது. சாலையில் உள்ள பள்ளங்களும் தொங்கும் மின்கம்பிகளுமே விநாயகர் சிலை கீழே விழுந்ததற்கு காரணம் என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் குடைப்பாறைப்பட்டியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் சார்பில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலை பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. மதுரை சாலையில் உள்ள பெரிய பள்ளிவாசல் வழியாக ஊர்வலமாக சென்று கோட்டை குளத்தில் விநாயகர் சிலை கரைக்கப்பட்டது. 12 ஆண்டுகளுக்கு முன்பு விநாயகர் சிலை ஊர்வலத்தின் போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டதால் இந்து அமைப்புகள் ஊர்வலம் செல்ல தடை விதிக்கப்பட்டது. இதனால் ஆண்டுதோறும் ஒரே ஒரு சிலை மட்டும் போலீஸ் பாதுகாப்புடன் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு குளத்தில் கரைக்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.